வீரயுக நாயகன் வேள்பாரி பாகம் 55. இப்போது அந்த சோமப்பூண்டை வச்சு பரம்பு மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக குடிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப தான் அந்த சோமப்பூண்டு காதலர்களுக்கான ஒரு விஷயம் அப்படின்னுமே சொல்லப்படுது. அதாவது முருகன் வள்ளி அவங்க காதலர்கள், அவங்க தான் வந்துட்டு இந்த சோமப்பூண்டை அறிமுகப்படுத்துகிறாங்க. அடுத்தது அதை எவ்விக்கிட்ட கொடுக்குறாங்க. எவ்வி அந்த சோமக்கிழவி அவங்களுமே காதலர்கள் தான். ரெண்டாவது அந்த பூண்டை கண்டுபிடிக்கிறது சோமக்கிழவியாக தான் இருந்தா. இந்த மாதிரி காதலர்களுக்கும் அந்த சோமப்பூண்டுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனாலேயே எப்பெல்லாம் வந்துட்டு அந்த சோமப்பூண்டை கண்டுபிடிக்கிறாங்களோ அப்பெல்லாம் முக்கியமாக காதலர்கள் வந்துட்டு ஒன்றா சேர்ந்து அந்த சோமபானத்தை அருந்தி அதை அருந்துறது மூலமாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய காதல் இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லப்படுது. அதனால் காதலர்கள் மத்தியில் தான் இது ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்குது இந்த சோமபானங்கிறது. அதே மாதிரி தான் தினமும் இந்த சோமபானம் அருந்துற அந்த நிகழ்வு வந்து ஆரம்பித்து வைக்கிறதே ஒரு காதலர்கள் தானாமா. ரெண்டு பேர் வந்து ஒரு ஆண் ஒரு பெண் அவங்க எடுத்து குடிச்சக்கப்புறம் தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே குடிக்க தொடங்குவாங்களாம். அதே மாதிரி நிகழ்வு ஆரம்பிக்குது. ஒரு காதலர்கள் வந்து நடனமாடி அந்த சோமபானத்தை எடுத்து குடிச்சக்கப்புறம் தான் மக்கள் அனைவரும் அருந்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அன்னைக்கு நடனம் ஆடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கவை. யார்? நம்ம பாரியுடைய மகள், மூத்த மகள் அங்கவை. அவள் தான் நடனம் ஆடுறா. பாரிக்கு வந்துட்டு ஒரே ஆச்சரியம், ஏன் பொண்ணு எதுக்காக இப்போ நடனம் ஆடணும்? ஏன்னா காதலர்கள் தானே நடனம் ஆடுவாங்க, ஏன் பொண்ணு யாரையாச்சும் காதலிக்கிறாளான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தேகம். பார்த்தா பக்கத்தில் ஒரு பையன் வந்து நடனம் ஆடுறான். நம்ம பாரிக்குன்னா ஷாக்கு, என்னது என் பொண்ணு காதலிக்கிறாளா அப்படிங்கிற மாதிரி. நம்ம கபிலரும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அங்கவை வந்து நடனம் ஆடிட்டு இருக்காங்க, யாரை காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்போதான் இன்னொரு பெரிய ஷாக்கு. அது யாருன்னா நம்ம உதிரன். நம்ம கபிலருக்கு இவ்வளோ நாளாக சேவை செஞ்சுட்டு இருந்தார்ல ஒரு பையன் உதிரன்னு சொல்லி, அவரும் நம்ம அங்கவையும் காதலிக்கிறாங்க போல. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நடனம் ஆடிட்டு இருக்காங்க. நம்ம பாரியால் இதை சுத்தமாக நம்பவே முடியல. உதிரனுக்கும் நம்ம அங்கவைக்கும் எப்போ கனெக்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் கபிலருக்கு மாணவியாக வந்துட்டு நம்ம அங்கவை வருவாங்க. கூடவே கபிலர் கூட அந்த வேலையாளாக போகிறது யாருன்னா உதிரன். அதாவது கபிலர் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே இவங்க காதலிச்சிட்டு இருக்காங்களா என்ன ஏதுன்னு புரியலையே, இல்லை நாங்கள் வந்து இப்படி அமைச்சதுனால, அதாவது அவங்கள மாணவியாகவும் இவரை வந்துட்டு வேலையாளாகவும் போட்டோம் இல்லையா, அப்போ ஏதாவது பழக்கம் ஏற்பட்டு ரெண்டு பேர் காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரிக்கு வந்துட்டு சுத்தமாகவே புரியல. நம்ம கபிலரும் பார்த்துட்டு ஷாக் ஆகுறாரு, டே இவங்க ரெண்டு பேரும் எப்படா காதலிக்க ஆரம்பித்தாங்க, என் கூடவே தான் ரெண்டு பேருமே இருப்பாங்க, இவங்க எப்போ காதலிச்சாங்கன்னு சொல்லி அவருக்குமே ஒரு டவுட்டு. ஆனால் அப்படியே வந்துட்டு நம்ம கபிலர் யோசிச்சு பார்க்குறாரு. என்னன்னா நம்ம அங்கவை வந்துட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்கக்கூடிய பூவை வந்து வச்சுட்டு வருவாங்களாம் தலையில். அப்போ வந்துட்டு நம்ம கபிலருக்கு புரியல, எதனால் இன்னைக்கு இவ இந்த பூவை வச்சிருக்கா, எதனால் அன்னைக்கு அவன் அந்த பூவை வச்சிருந்தா அப்படின்னு. ஆனால் அவன் நிறத்தை மாற்றி மாற்றி பூவை வச்சுட்டு வர்றது எதுக்காகன்னா தன்னுடைய காதலனான உதிரனுக்கு தன்னுடைய மனநிலையை புரிய வைக்கிறதுக்கு. அதாவது இந்த பூவை வச்சுட்டு வந்தால் நான் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கேன், இந்த பூவை வச்சுட்டு வந்தால் நான் இன்னைக்கு குழப்பத்தில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய காதலனுக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி நிறம் மாறி மாறி அவள் பூ வச்சுட்டு வருவாளாம். அதே மாதிரி உதிரனுமே வந்து பார்த்திங்கன்னா அவனுமே அதுக்கு கண்ணாலேயே பதில் சொல்லுவானாம். இதெல்லாம் வந்துட்டு நம்ம கபிலருக்கு என்ன தெரியவா போகுது, இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறதே கிடையாது. ஏன்னா அங்கே கபிலர்னு ஒருத்தர் இருக்காரு, அங்கவை வந்து அங்கே கல்வி கற்றுக்கிறதுக்காக வராங்க. அதே மாதிரி உதிரன் வந்து வேலையால் வேலை பார்க்குறாரு. இப்படி கபிலருக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால் பேசிக்கவே மாட்டாங்களாம் அந்த இடத்துல. அதுக்கு பதிலாக கண்ணுலேயே பேசிப்பாங்களாம். இதெல்லாம் நம்ம கபிலர் வந்துட்டு சுத்தமாக பார்த்ததே கிடையாது. அடுத்து வந்து ஒரு நாள் பூவே வைக்காமல் வந்தாலாமா நம்ம அங்கவை. இவன் இன்னைக்கு பூவே வைக்காமல் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அன்னைக்கு நம்ம கபிலர் யோசிச்சுக்கிட்டே இருந்தாராம். ஆனால் அங்கவை வந்துட்டு அந்த இடத்த விட்டு போகிறப்போ அத்திக்காய் அப்படிங்கிற ஒரு வகை காய் வந்து பார்த்திங்கன்னா அங்கவையோட இடத்துல இருந்திருக்கு. இந்த அத்திக்காய் எப்படி இந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னு சொல்லி கபிலர் அன்னைக்கு யோசிச்சாராமா. ஆனால் அத்திக்காய் எதுக்காக அங்கே வந்திருக்குன்னா, அத்திக்காய் வந்துட்டு பூக்கவே பூக்காதான், அது வந்து எப்போவுமே காயாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காயை நம்ம அங்கவை தான் கொண்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கபிலர் யோசிக்கிறாரு. ஏன்னா இன்றைக்கி நான் பூவே வைக்கலை, அடுத்தது நான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் என்ன மனநிலையிலுமே இல்லை, அதுக்கு என்ன பதில் நீ சொல்ல போகிறேன்னு சொல்லி நம்ம உதிரனுக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான் அன்றைக்கி அத்திக்காய் கொண்டு வந்திருக்கா நம்ம அங்கவை. இந்த அங்கவை கொண்டு வந்து அதை வச்சுட்டு போனாலா, இல்லை உதிரன் வந்து நீ ஏன் இன்னைக்கு பூவே வைக்காமல் வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவகிட்ட கேள்வி கேட்குற மாதிரி இந்த அத்திக்காயை கொண்டு வந்து அங்கவை கிட்ட வச்சானா அப்படிங்கிறது தெரியல. அவங்க என்ன நினச்சி பண்ணாங்களோ யாருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கபிலர் இப்போ யோசிக்கிறாரு. ஆனால் இப்போ அங்கவையும் உதிரனும் காதல் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதுமகள் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க தான் பானையிலிருந்து குவளையில் மோந்து அங்கே இருக்கக்கூடிய காதலர்கள் அப்புறம் பின்னாடி வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் மோந்து மோந்து கொடுக்கறது அவங்க தான். ஏன்னா லிமிட்டாக தான் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி நம்ம அங்கவையும் நம்ம உதிரனும் வந்துட்டு ஆட்டமெல்லாம் முடிச்சுட்டு அவங்க போய் வந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க குடிச்சக்கப்புறம் தான் மற்றவங்க குடிக்கணும். அவங்க ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, நம்ம முதுமகள் இருந்துட்டு இந்தாப்பா குவளை அப்படின்னு சொல்லி நம்ம உதிரனுக்கு எடுத்து கொடுக்க, அவன் அந்த குவளையை வாங்கி குடிக்காமல் பக்கத்தில் ஒரு பானை ஃபுல்லாக அந்த சோமபானம் இருந்திருக்கு, அப்படியே பானையவே தூக்கி குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். ஏன்ப்பா எடுத்த உடனே பானையிலேயே குடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, நாங்கள் 5 நாளாக ரொம்பவுமே காத்துக்கிட்டு இருந்தோம் இந்த சோமபானத்தை குடிக்கணும் குடிக்கணும்னு, இப்போ தான் எங்களுக்கு அந்த ஒரு இதே கிடச்சிருக்கு, நாங்கள் பானை முழுக்க அப்படியே எடுத்து குடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க ஆரம்பிக்கிறான் நம்ம உதிரன். கூடவே வந்துட்டு அந்த முதுமகளும் பார்த்து சிரிக்கிறாங்க, சரி குடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோ ஆர்வத்தோடு இருந்தவங்க 5 நாளாக என்ன பண்ணீங்க? ஆல்ரெடி இந்த சோமப்பூண்டு வந்து 5 நாள் ஆச்சு, எல்லாரும் குடிச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம கபிலர் இருக்கார்ல, அவருக்கு பணி செஞ்சுட்டு இருந்தேன் நான், அங்கவே வந்துட்டு எனக்காக அவளும் குடிக்காமல் இருந்தா இவ்வளோ நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நம்ம உதிரன். நம்ம கபிலர் வந்துட்டு இவ்வளோ நாள் குடித்து அவர் வந்துட்டு மயங்கி கிடந்தார், அவருக்கு உதவியாளராக நான் இருந்தேன், அதனால் அவரை கவனிக்கிறதா இல்லை நான் குடிச்சிட்டு நானும் மயங்குறதா அப்படின்னு சொல்லி நம்ம உதிரன் கேட்குறான். அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஒத்துக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காதலர்களான உதிரனும் அங்கவையும் நல்லா அங்கே குடித்து என்ஜாய் பண்ணுறக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் நீலன் அங்கே வரான். நீலனும் மயிலாவும் வந்து பார்த்தோன்னா வேட்டுவன் பாறையில் இருந்தாங்கல்ல, இந்த மாதிரி சோமப்பூண்டு கிடச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. உடனே அவனும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஆளை கூப்பிட்டு வரான். வந்த உடனே நம்ம முதுமகள் இருந்துட்டு கூப்பிடுறாங்க, வாங்கப்பா, ஏப்பா இவ்வளோ லேட்டாக வரீங்க, வாங்க வந்து அருந்துங்கப்பா இந்த சோமபானத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிட, இவங்க ரெண்டு பேரும் வராங்க. வந்த உடனே ஒரு குவளை எடுத்து கொடுக்குறா நம்ம முதுமகள். மயிலாவும் நீலனும் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்க மறுக்கிறாங்க, அதை வாங்கி குடிக்கல. அதுக்கு பதிலாக நாங்கள் வந்துட்டு வேட்டுவன் பாறை வரைக்கும் போகணுங்க, அதாவது இங்கே எவ்வியூரில் இருக்கக்கூடிய காதலர்களுக்கு பானையில் ஊற்றி கொடுப்பீங்க, அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் வேட்டுவன் பாறை வரைக்கும் போவோம், எங்களுக்கு வந்துட்டு பானையை தூக்கிட்டுலாம் போக முடியாது அவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்ல, சரி அதுக்கு இப்போ என்ன பண்ணலாங்கிறீங்க அப்படின்னு சொல்லி முதுமகள் கேட்க, கம்மன் அந்த சோம பூண்டை என்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் ஒரு 2 நாள் வச்சு குடிச்சிட்டு தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நம்ம நீலன். உடனே முதுமகளுக்கு பயங்கரமான கோவம், என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற கம்பை தூக்குறாங்க. அந்த முதுமகளோட கோவத்தை பார்த்து வெளியே இருக்கக்கூடிய முதுமகள்கள் இன்னும் சில ஆட்கள் எல்லாரும் வந்து பார்த்தோன்னா உள்ளே வந்துடுறாங்க. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தோன்னா அங்கே பெரிய வாக்குவாதம் ஆகிடுது. நம்ம நீலன் இருந்துட்டு, ஆமாங்க சோம பூண்டை என் கையில் கொடுங்க, நாங்கள் ஒரு 2 நாள் வச்சு அதை வந்து நல்லா குடிச்சிட்டு கொடுக்குறோம், உங்களுக்கு திருப்பி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏப்பா இங்கே ஏகப்பட்ட பேர் வரிசையில் கட்டி நின்றுட்டு இருக்காங்க, இவங்களுக்கே இங்கே வந்து என்னால் சமாளிக்க முடியல, நீ என்னடான்னா நீ எடுத்துகிட்டு போகிறேங்கிற, இதெல்லாம் சாத்தியமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க காதலர்களுக்கான ஒரு விஷயம் தானே அந்த சோமப்பூண்டு, நீங்களாம் பெரியவங்க ஆயிட்டீங்கல்ல, உங்களுக்கு எதுக்கு இந்த பானம், முதல்ல காதலர்கள் நாங்கள் குடித்து காதல்களை பெருக்கிக்கிறதுக்கு தான் அந்த ஒரு சோமபானமே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நீலன் சொல்ல, ஆனால் அவனுடைய பேச்சு அங்கே எடுபடவே இல்லை. ஆனால் பயங்கரமாக வாக்குவாதம் ஆகிடுது. அப்புறம் நம்ம நீலன் இருந்துட்டு இப்போ கொடுத்து தான் ஆகணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீலனும் மயிலாவும் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்ம முதுமகள் இருந்துட்டு சரி இங்கே கிட்ட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஒரு குவையில் அந்த பானத்தை மோந்து முதல்ல இதை குடி அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நம்ம நீலன் வாங்கி குடிக்கிறதுக்காக போகிறான். உடனே மயிலா இருந்துட்டு ஏங்க குடிக்காதீங்க, குடித்தா நீங்கள் மயங்கிருவீங்க அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே நம்ம நீலன் குடிச்சிட்றான். குடித்து அவன் தொண்டையிலிருந்து அப்படியே அந்த பானம் இறங்கி ஒரு மாதிரி மயக்கத்துக்கு போயிடுறான் நம்ம நீலன். அப்புறம் அவன் தான் இத்தனை நேரம் வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ இந்த மயிலாவால் தனியாக வாக்குவாதம் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அதனால் நீலனையும் மயிலாவையும் கூப்பிட்டு ஒரு பானை நிறையா அந்த சோமபானத்தை கொடுத்து போங்க வேட்டுவன் பாறை வரைக்கும் எடுத்துகிட்டு போய் அங்கே உட்காந்து குடிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இப்போ அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மயிலாவும் நீலனும் பானையை வாங்கிட்டு வராங்களா, இந்த பக்கம் நம்ம அங்கவையும் நம்ம உதிரன் இவங்களும் வந்து பார்த்தோன்னா ஒரு பானை நிறையா சோமபானத்தை வாங்கிட்டு இவங்களும் வெளியே வராங்க. அதுக்கப்புறமா அந்த பரம்பு நாட்டில் வெடத்த பூ அப்படின்னு சொல்லி ஒரு பூ வகை இருக்காமா. அந்த பூவிலிருந்து வரக்கூடிய நறுமணம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காதலர்களெல்லாம் அடிக்கடி அந்த வெடத்த பூ அப்படிங்கிற அந்த பூ பக்கத்தில் தான் உட்காந்துப்பாங்களாம். ஏன்னா அந்த வாசனை அழகாக இருக்கும், அந்த காதலர்கள் உட்காந்து அந்த பூவை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் இல்லையா, அதனால் அடிக்கடி அந்த வெடத்த பூ பக்கம் தான் உட்காருவாங்களாம். அந்த மாதிரி இப்போ அந்த சோமபானத்தை கையில் வாங்கிட்டு சரி ஒரு வெடத்த பூ இருக்கும்ல அந்த பக்கத்தில் போய் உட்காந்துக்கலாம், அது பக்கத்தில் உட்காந்துட்டே குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு காதலர்களுமே முடிவெடுக்கிறாங்க. நிறையா தூரம் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே வெடத்த பூ கிடைக்கல. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கவையும் நம்ம உதிரனும் வந்து பார்த்தோன்னா ஒரு இடத்துல அந்த பூவை பார்க்குறாங்க, அங்கே போய் உட்காந்துக்கிறாங்க. அடுத்து பின்னாடி வந்த நீலனும் மயிலாவும் அதே மாதிரி அவங்க பூவை பார்க்குறாங்க. ஆனால் ஆல்ரெடி அந்த இடத்துல இவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம அங்கவையும் உதிரனும் உட்காந்துட்டு இருக்காங்க. சரி, அவங்க அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, நாம் வேற எங்கேயாச்சும் போய் லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பக்கமாக போய் தேடி பார்த்து வேற ஒரு இடத்துல அந்த பூ இருக்குது. அந்த பூ பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாங்க நம்ம நீலனும் மயிலாவும். இப்போ இந்த பக்கம் நம்ம அங்கவை கிட்ட உதிரன் கேட்க ஆரம்பிக்கிறான். ஆமாம், காதலுடைய நிறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அங்கவே இருந்துட்டு பச்சை நிறம். ஏன்னா இயற்கையின் நிறம் பச்சை தான். ஒரு விஷயம் புதுசாக முளைக்குதுன்னா அது பச்சையாக தான் இருக்கும். அப்படி பார்க்குறப்போ காதலுமே மேபி பச்சை நிறமாக இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம அங்கவை. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் முருகன் வள்ளியுடைய கதையெல்லாம் நிறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கப்புள்ஸுமே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தோன்னா நம்ம உதிரன் வந்து அந்த சோமபானத்தை குடிக்க ஆரம்பிக்கிறான். குடிச்சு அப்படியே மயங்க ஆரம்பிக்கிறான். அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய காம எண்ணங்கள் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குது. அப்படியே நம்ம அங்கவையும் அதை குடிக்கிறாங்க. அவங்களுக்குமே அந்த ஃபீலிங்ஸ் அதிகமாக ஆரம்பிக்குது. இப்போ அப்படியே வந்துட்டு நெருங்கி போகிறாங்க, தொட்டு தொட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நெருங்கி போய் நம்ம உதிரன் இப்போ அங்கவை கிட்ட கேட்குறான், இப்போ சொல்லு காதலோட நிறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு நம்ம அங்கவை இதுக்கு முன்னாடி காதலை கண்ணால் பார்த்துருந்தா தானப்பா சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க.